Cycle ride to Ladakh, the tenth day.
Bye, come come.
हाँ हाँ, ये मच्छी है अंदर में स्विमिंग पूल है, पूरा देखे एक बार अच्छा रहता है।
Ah okay okay. Ah swimming pool.
आराम से सो गया था, सो गया हो, घंटा रेस्ट में ले लो, सबका है।
Ah ah okay okay.
ये पानी कम है, फुल रखना
Ah ah okay okay.
सब ले लो आराम से। अच्छा है, क्लाइमेट वो अंदर है ना, अंदर बाहर अच्छा रहता है।
Ah
सो गया था आराम से सो गया, गाड़ी गिड़ी में रखो जरा भी। हाँ अच्छा है, स्विमिंग पूल है ना, वो रेस्ट रूम होना तो सबका है।
ah okay okay.
मैं में सो गया था आराम से, साइकिल इधर से रखो, सो गया, मुश्किल नहीं, टेंशन नको।
Ah இல்லை, way to one fifty kilometre today reach.
हाँ आराम से सो गया हो।
Time time ஆகு நைட் ஸ்டே.
नहीं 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 तो सुबह में लेना तो ले लो, मुश्किल नहीं है।
ஆ
फिर
இங்கே இவர் என்ன சொல்கிறாப்புலடா, இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணுங்க, அப்படி ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது, குளிக்கலாம், சைக்கிளை கூட இங்கிட்டு போட்டுக்கலாம், காற்றுலாம் செம்மையாக வரும், ஃபுல்லாக பின்னாடிலாம் மலைகள்லாம் அதிகமாக இருக்குது, சூப்பராக இருக்கும். நான் கட்டின உடனே யாருமே வரல அப்படின்றாப்புல. சரி நான் காட்டுங்க இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்கிறாப்புலடா, இதேமாரி யாருமே நான் கட்டி கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன், இன்னும் யாருமே இங்கே வரல அப்படிங்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி தான் இப்போ நான் காட்டினேன்ல, அந்த இடத்துல தான் சாப்பாடு கடை இருக்குது. நான் சாப்பிட்டேன், ஆனால் சாப்பிடையில கூட எனக்கு தெரியாது பின்னாடி இப்படி இருக்கும்ட்டு. ஸ்விம்மிங் பூல்லாம் கட்டி அழகாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கிறாப்புல.
खत्म हो गया।
ஆனால் இந்த இடம் தெரியவே இல்லை அப்படிங்கிறாப்புல யாருக்குமே. இதுமாரி ஹவுஸ் இருக்குது தங்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் நம்ம உங்கள் நம்மளை தங்க சொல்கிறாப்புல இன்றைக்கி உண்டு. நம்ம சொன்னோம் இதேமாரி நான் போகணும், இன்னும் ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் இன்றைக்கி ஓட்டணும் அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே ஓகே, ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் யூடியூபர்னு நான் சொன்னேன்னா சரி ஓகே ஒரு வீடியோ எடுத்து போட்டுருங்க அப்படின்றாப்புல. சரின்னு நம்ம வீடியோ எடுத்துட்டோம். ஸ்விம்மிங் பூல் ஆனால் கொஞ்சம் உள்ள மீன்லாம் நிற்கிது, கொஞ்சம் நீட்னஸ் கம்மியாக தான். ஆனால் ஆள் யாருமே வரலையாம், அதனால நான் பராமரிக்கிறது இல்லை அப்படிங்கிறப்பல அவர். ஆ
ये तीन महीना को, हाँ वही है ना, अभी बड़ा आता, तीन महीना को बड़ा आता।
ஆ பாடா
वो ऐसा फूड डालना।
food you make. Ah okay okay.
अभी छोटा छोटा मच्छी है ना, तीन महीना को खत्म होता तो अभी पूरा साफ करना।
Ah tourist வர்றது இல்லையா? டூரிஸ்ட்
टूरिस्ट वाला सब मिलता,
ah only eat food.
Food, swimming pool,
Ah ah swimming okay okay.
वो समर का फुल है।
Ah சம்மருக்கு ஓகே ஓகே.
अभी तीन महीना,
என்ன சொல்கிறாப்புலண்டா, சம்மரில் வந்து ஃபுல்லாயிரும் அப்படிங்கிறாப்புல.
तीन महीना
அதாவது வெயில் காலத்தில் அந்த அப்போல்லாம் அங்கே ஃபுல்லாக கூட்டம் நிறைய பேர் வருவாங்க, ஆனால் இப்போ தான் யாரும் இல்லை, வர்றது இல்லை அப்படிங்கிறாப்புல. அவர் என்ன சொல்கிறாப்புலன்னு நாங்கள் கேட்டோம், சின்ன சின்ன மீனாக இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை பெரிய மீன்லாம் விட முடியாது, படா படா மீனுங்கிறாப்புல. அதாவது பெரிய மீன்லாம் விட்டா ஃபுட்டுலாம் அவர் தான் போடுறாப்புலையாம். அதாவது இங்கே இங்கே கீழே இந்த இடத்துல வந்து ஃபோர் நாலு அடியாம், அந்த இடத்துல சென்டரில் வந்து ஆறு அடியாம், அப்படியே கொஞ்சம் தானே. ஆமாம், கடைசி அங்கே இருக்குல்ல அங்கே ஆறு அடி, அடுத்தது இங்கே நாலு அடி, இங்கே மூன்றரை அடியாம். அப்படியே சர்வேயாக வருதாம். அப்படியே நல்லா இருக்குது. ஆனால் கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குது. ஏன்னா வெளியே போனோம்னா சுற்றி ரோட்டில் ஏன்னா சுற்றி மலை, அதாவது அப்படியே காட்டு அப்படியே அட்வென்ச்சர் பண்ணலாம், வேறு லெவலில் இருக்கும். இந்த சைக்கிள் யார் பார்த்து கூட அட்வென்ச்சர் பண்ணா காற்றுலாம் செம்மையாக அடிக்குது.
भी नहीं आता इधर।
அதேமாரி மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்டோம், செம்மையாக இருக்கும் பாத்ரூமு. Hi guys.
YouTube channel, YouTube channel name this is card.
பள்ளிவாசலில் அசர் தொழுகிறதுக்கு வந்திருக்கிறோம். வந்து வரும்பொழுது பள்ளிவாசலில் வண்டி அந்த அங்கே நல்ல வேளை இங்கே வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. நம்மளுக்கு நல்ல வசதி, ரோட்டில் நின்று ஆகிறத விட இங்கே நம்ம ஃப்ரீயாக நின்று பஞ்சர் ஓட்டலாம். எம்டிபி வண்டி, இது நல்ல பெரிய டீப்பு டயர், அதாவது சாரி பெரிய டயரு, பஞ்சர் ஆகாது. இது வால் டிப்லேருந்து காற்று வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. வால் டிப் பிரச்சனை. பஞ்சர் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல.